ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா வந்து முட்டை பணியாரம் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டுருச்சுங்க. முட்டை பணியாரம் கேட்டுச்சா, அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலான்னு ஒரு மூணு முட்டை ஊற்றினா போதுங்க. நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம், ஆசை தீர சாப்பிட்லாம் முட்டை பணியாரம். அதனால் மூணு முட்டையை மட்டும் உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதுக்காண்டி. தேவையான உப்பு, கடலை மாவு இருக்குல்ல, கடலை மாவு அதை ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஓகேவா? கொஞ்சமாக பச்சை மிளகா, பெரிய வெங்காயத்தை முட்டை பணியாரத்துக்குன்னு நான் பாப்பா அப்படி சன்னமாக நறுக்கி கொடுத்துச்சு பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த விஸ்கை வச்சு கலக்க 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 கலக்குன்னு கலக்கிக்கலாம் எல்லாத்தையும் ஒன்று போல். இந்த எப்போவுமே வெங்காயத்தை வதக்கிட்டு ஊற்றுனோம்னா நல்லா இருக்காது, பச்சையாக ஊற்றுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பணியார சட்டி எடுத்து வச்சு எல்லா குழிலையும் எண்ணெயை ஊற்றி அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ்ஷு சாரி எண்ணெய் தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு எல்லாத்துலேயும் இந்த குழிய குழியிலெல்லாம் எண்ணெய் தடவி தடவி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அந்த கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் முட்டை கலவை, அதை எடுத்து அந்த குழியில் டபக் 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 அப்படின்னு எல்லா குழியிலையும் எவ்வளோ குழியில் பத்துதோ அந்த குழியில் ஊற்றிக்கலாம். குழின்னொன்னே ரோட்டில் போய் குழி வெட்டக்கூடாது, பணியார குழி, பணியார சட்டியில் இருக்கிற குழியில் முட்டை பணியாரத்தை ஊற்றுறதுக்கு ஊற்றுனா வேக போகுது, அப்படி ஊற்றிக்கலாம் எல்லாத்துலேயும். ஓகேவா? இவங்க வந்து ஒரு பன்னெண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு தான் நினைக்கிறேன். சரியா? நீங்களும் ஒரு வாட்டி எண்ணி பார்த்துக்கோங்க. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பணியாரம்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்படி நல்லா அப்படி வெந்துட்டு புஷ்ஷுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிட்டு அப்படி அப்படி பொத்துனாப்பில் திருப்பி விட்றணும். இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புங்கிற மாதிரி ரெண்டு ஸ்பூனையும் வச்சுக்கிட்டு அழகாக அப்படி திருப்பி போட்டோம்னா ஜம்முன்னு குப்பரைப்படுத்துக்குவாங்க. அவ்வளோதாங்க. எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் போங்க. சூப்பராக இருந்துச்சு முட்டை பணியாரங்க. எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு அதுவும் ஒரு நிமிஷம்தான், முட்டை தானே வெந்துடும். எல்லாத்தையும் அழகாக ஒரு பிளேட் வச்சு அப்படியே அந்த பணியார குழியிலேருந்து அவங்கள எடுத்து எடுத்து பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அப்படியே எடுத்து எடுத்து எல்லா பணியாரத்தையும் பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ஓகே, சூப்பர்.